அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை எங்க வீட்டில் எப்படி சிறப்பாக கொண்டாடி இருக்கோம் அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கருணையே வடிவான முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு எங்க வீட்டு விநாயகப் பெருமானுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தங்க குடையும் வைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி விநாயகப் பெருமான் திருக்கைலாய காட்சியோடு நமக்கு தரிசனம் அளிப்பதை காண கண்கோடி வேண்டும். இப்பொழுது விநாயகர் சதுர்த்தியின் நாயகனான விநாயகப் பெருமான் நர்த்தன கணபதியாக நமக்கு காட்சி வழங்குகிறார். விநாயகப் பெருமானுடைய முப்பத்தி இரண்டு ஸ்வரூபங்களில் நர்த்தன கணபதியும் ஒருவராவார். அடுத்ததாக ரிஷப வாகனத்தில் வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியை தரிசிக்கிறோம். அடுத்ததாக ஞானமே வடிவான கருணை கடலான நம் தமிழ்க்கடவுள் முருகப்பெருமானை தரிசிக்கிறோம். விநாயகப் பெருமானோடு சேர்த்து திருக்கைலாய காட்சியையும் நாம் கண்டோம். இந்த Vinayagar கிட்ட ஒரு யுனிக்கான விஷயம் இருக்கு, யாராவது கவனிச்சிங்களா? இந்த Vinayagar தன்னுடைய தலையில மயில் ரேகைய சூடியிருக்கிறார். இப்போ அடுத்தடுத்த ஸ்வரூபங்கள்ல இருக்கக்கூடிய விநாயக பெருமானை தரிசிக்கலாம் வாங்க. இப்போ நாம பார்க்க இருக்கிறது செல்வ கணபதி. இந்த Vinayagar எப்பவுமே ரொம்ப அழகா இருப்பார். அதிலும் அவர் பக்கத்துல எத்தனை பழ வகைகள் இருக்குன்னு பாருங்க. அதிலும் அந்த ஒவ்வொரு பழமும் எவ்வளவு தத்ரூபமா இருக்குன்னு பாருங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது காளிங்க நர்த்தன விநாயக பெருமான் தான். பொதுவா இந்த காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடியது கிருஷ்ண பரமாத்மா. ஆனா இங்க காளிங்க நர்த்தனம் ஆடுறது விநாயக பெருமான். இந்த Vinayagar ரொம்பவே ரேரான ஒரு Vinayagar. அதிலும் இந்த விநாயக பெருமான் கையில ஏந்தி இருக்கக்கூடிய இந்த காளிங்க நாகம் ரொம்பவே தத்ரூபமா இருக்கு. இந்த விநாயகரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத பத்தி கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்ததா நம்ம இப்ப பார்க்க போறது ராஜ கணபதி. இந்த ராஜ கணபதி எவ்வளவு அழகா ஒரு சோஃபால தனக்கே உரிய ஒரு ஸ்டைல்ல உட்காந்துட்டு இருக்காருன்னு பாருங்க. இந்த ராஜ கணபதியோடைய பேரழகா விவரிக்க வார்த்தைகளே இல்ல. அது மட்டும் இல்லாம இவர் கையில ஒரு மாம்பழத்தை எப்படி அழகா வச்சிட்டு இருக்காருன்னு பாருங்க. அடுத்ததா நாம பார்க்க போறது பால கணபதி. அதுவும் கியூட்டான கணபதி. அடுத்ததா விநாயக பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைக்கப்பட்ட பிரசாதங்கள் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்த பல உணவு வகைகள் படைக்கப்பட்டுள்ளது. குறிப்பா சொல்லணும்னா லட்டு, குழக்கட்டை, எள்ளுருண்டை, பாயாசம், வடை, சுண்டல், அது மட்டும் இன்றி அறுசுவை உணவும் விநாயக பெருமானுக்காக நெய்வேத்தியமாக படைக்கப்பட்டது. அது மட்டும் இன்றி விநாயக பெருமானுக்கு மிகவும் பிடித்த அவல் பொரியும் படைக்கப்பட்டது. அது மட்டும் இன்றி திருப்புகழில் முதல் பாடலான Vinayagar துதியை அருணகிரிநாதர் கைத்தல நிறைகனி என்ற அடியோடு துவங்குகிறார். அவ்வகையில் கை நிறைய பழங்களோடு இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்காக ஒரு கூடை முழுக்க பழங்கள் படைக்கப்பட்டுள்ளது. இதுவரை எங்க வீட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய விநாயக பெருமான பல்வேறு ஸ்வரூபங்களா தரிசனம் செஞ்சோம். இப்போ இந்த விநாயக பெருமானுக்கு தூப தீப ஆரத்தியானது நடைபெற உள்ளது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ விநாயக பெருமானுக்கு நடைபெற உள்ள தூப தீப ஆரத்தியை கண்டு தரிசிப்போம். இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வர இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா மறக்காம கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி அப்படியே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். இதே போல அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.